ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம velu academy யூடியூப் சேனல்லேருந்து tnpsc ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சிலபஸில் இருக்க புதுக்கவிதை அப்படின்ற தலைப்புலேருந்து ஒரு ஒரு தலைவர்களாக டெய்லி நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் புதுக்கவிதை என்ற தலைப்பில் வந்து மொத்தம் பதிமூணு தலைவர்கள் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ந.பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவர் எப்போ பிறக்கிறாரு அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறக்கிறாரு. என் எந்த ஊரில் பிறக்கிறாரு அப்படின்னா தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் என்னென்னா நா வேங்கட மகாலிங்கம். அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, பாரதியின் வசன கவிதையை தொடர்ந்து புதுக்கவிதை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டவர் வந்து ஈடுபட்டவர் அப்படின்னு ந.பிச்சமூர்த்தியை சொல்கிறாங்க. இவருடைய புதுக்கவிதைக்கு வேறு பெயர் புதுக்கவிதைக்கு வேறு பெயர் என்னென்னா இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகளில்லா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை. இவருடைய நெக்ஸ்ட்டு இவருடைய தொழில் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டத்துக்குள்ளே வழக்கறிஞராக இருக்கார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஐம்பத்தி நாலு வரைக்கும் இந்து சமய அறநிலைத்துறையில் பாதுகா பாதுகாப்புத்துறையில் அலுவலராக இருக்கார். இவருடைய இதழ்கள் என்னென்னா ஹனுமன் அப்படின்ற இதழில் துணையாசிரியராக இருக்கார். நவ இந்தியா அப்படின்ற இதழ்லையும் துணையாஸ் இந்த ரெண்டு இதழ்லையும் துணையாசிரியராக இருக்கார். இவருடைய எழுத்துப்பணி என்னென்னா சிறுகதை, புதுக்கவிதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் அப்படி இதையெல்லாம் இவருடைய எழுத்து பணியாக இருக்குது. அதுக்கப்புறம் இவருடைய புனைப்பெயர் என்னென்னா பிஷி ரேவதி அப்படி சொல்கிறாங்க. பிஷின்றதை வந்து பிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்ன இருக்குன்னா புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி ந.பிச்சமூர்த்தியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புதுக்கவிதையின் தந்தை அப்படின்னு பிச்சமூர்த்தியை சொல்கிறாங்க. இவருடைய நூல்கள் என்னென்னா முதல் சிறுகதை, இவருடைய முதல் சிறுகதை எதுனா சயின்ஸுக்கு பலி. இந்த சிறுகதை நூலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் இதழ் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வெளிவரக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இவருடைய முதல் கவிதை நூல் வந்து காதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளிவந்த நூல். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் காட்டு வாத்து அப்படின்ற ஒரு நூல் வந்து வெளிவந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பெட்டிக்கடை நாராயணன் விஞ்ஞானி அப்படின்ற நூலையும் எழுதியிருக்காரு. பிச்சமூர்த்தி கவிதைகள் அப்படின்ற இந்த கவிதை தொகுப்பில் வந்து எண்பத்தி மூணு கவிதை தொகுப்பு இருக்குது. இதுக்குள்ளார பொங்கல் வழிபாடு அப்படின்ற ஒரு தலைப்பு இடம்பெற்று இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் இவருடைய சிறப்பு தொடர் வந்து முண்டி மோதும் துணிவே இன்பம், அப்புறம் உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. இப்போ நான் பிச்சமூர்த்தியை பற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வர்றது ஒரு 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 வீடியோலையும் அடுத்தடுத்த தலைவர்களை பற்றி பார்க்கலாம். Thank you friends.